அண்ணா இங்கே பாருங்க, நாட்டு சம்மந்தமான விஷயம், பொறுப்பாக கேள்வி கேளுங்க.
பாதுகாப்பு வீரர்கள் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆளாகி வருவது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு மத்திய இணையமைச்சர் l murugan காட்டமாக பேசியுள்ளார்.
எங்களுடைய ஜம்மு காஷ்மீர் ஆகட்டும் ஹரியானா ஆகட்டும் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்று அங்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும்.
தீவிரவாதம் கட்டுப்படுத்தப்பட்டதுன்னு சொன்னீங்க. ஆனா சமீபத்துல கடந்த ரெண்டு மாதங்கள்ல அதிக அளவிலான நம்ம பாதுகாப்பு படை வீரர்கள் உயிரிழக்கக்கூடிய தகவலையும் நம்ம அறிகிறோம்.
அண்ணா இங்கே பாருங்க, நாட்டு சம்மந்தமான விஷயம், பொறுப்பாக கேள்வி கேளுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது, அது முந்நூற்றி எழுபதை எடுத்த பிறகு இன்றைக்கு எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஒரு ஸ்டோன் க கல்வீச்சாவது இருந்திருக்கா? முன்னாடி கல்வீச்சு நீங்கள் போக முடியாத ஒருத்தர் கூட, பையன் தொடங்கி அங்கே இருக்கிற ரோட்டில் வந்து கல்வீச்சுகள் பேசிகிட்டு இருப்போம். புரி பொதுவாகவே நாட்டினுடைய செக்யூரிட்டி சம்மந்தமான கேள்விகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. நன்றி அண்ணா.
இந்த அஞ்சு பேர் உயிரிழந்த விவகாரத்துல கனிமொழி ஒரு ட்விட்டர் போட்டிருக்காங்க. இனிமேல் வந்து சமாளிக்க முடியாத கூட்டங்கள் கூடுவதை தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருக்காங்க.
அக்கா சொல்லியிருக்கிறது உண்மையாலும் வரவேற்கத்தக்கது. என்னால் முடியாத விஷயத்தை நீங்கள் ஏன் செய்கிறீங்க? தமிழ்நாடு அரசாங்கம் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முடியல, அதை வந்து ஏன் செய்கிறீங்கன்றது அக்கா தெளிவாக கேள்வி கேட்டிருக்காங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.